ஆண்கள் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கு முன்னதாக வீரர்களின் மன உறுதியை உயர்த்தும் நோக்கில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கை கிரிக்கெட் அணியை சந்தித்துள்ளார். கொழும்பு என்சிசி மைதானத்தில் நடைபெற்ற பயிற்சி நிறைவடைந்த பின்னர் அவர் அணியை நேரில் சந்தித்து உரையாடினார். அண்மை கால தோல்விகள் மற்றும் ரசிகர்களின் தொடர்ச்சியான விமர்சனங்கள் காரணமாக அழுத்தமான சூழ்நிலையில் இலங்கை அணி உள்ள நிலையில் இந்த சந்திப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த பின்னணியில் இலங்கை தேசிய கிரிக்கெட் அணியின் வீரர்களை நேரடியாக சந்தித்து ஜனாதிபதி பேசியுள்ளார். அணி வீரர்களுக்கு ஊக்கம் அளித்து நம்பிக்கை தரும் வார்த்தைகளை தெரிவித்தார். இலங்கை அணி தங்களின் முதல் போட்டியை எதிர்வரும் எட்டாம் திகதி விளையாட உள்ள நிலையில் இந்த சந்திப்பு வீரர்களின் மனநிலையை உற்சாகப்படுத்தும் முயற்சியாக கருதப்படுகிறது. உள்நாட்டு மண்ணில் நடைபெறும் உலகக்கோப்பை தொடரில் இலங்கை அணி சிறப்பாக செயல்படும் என்ற நம்பிக்கையையும் ஜனாதிபதி வெளியிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.